முதல்வரும் துணை முதல்வரும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு நிறைய நியூஸ் சேனல்களில் செய்திலாம் வருது. அதெல்லாம் உண்மையா சார்?
முதலமைச்சர் குடும்பத்துக்கு வேண்டப்பட்டவங்க எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு விஸ்கி பாட்டில் வாங்கியிருக்காங்க. எங்க? துபாயில். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான வாட்சிகள், பத்து இருபது வாட்சிகள் இந்த முதலமைச்சர் குடும்பமே கட்டியிருக்கு. இதை கம்யூனிஸ்டுகள் ஏன் இதை கண்டிக்காம வாய மூடிக்கிட்டு இருக்காங்க? ஆயிரம் நியாயம் பேசுகிற வைகோ ஏன் இதை பேசாமல் இருக்கிறாரு? எல்லாருடைய விரலும் முதலமைச்சர் குடும்பத்தை நோக்கி செல்கின்றது. இப்படி சகல துறையிலும் இந்த பாலியல் பலாத்காரம் என்பது தினமும் நடக்கின்றது. அது திமுக ஆட்சியில் அதிகம். இது தெரியாத ஒரு முதலமைச்சர் இருக்கிறாருன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? ஈட்டியில் வந்து சே முதலமைச்சர் மகனை பற்றி குற்றம் சொல்கிறாங்க. இவர் மருமகன் வந்து இப்போ துபாய் லண்டனில் இருக்கார். அது அவர் தானே பெண் நடத்துகிறாரு, அவர் தானே ஆலோசனை நடத்துறாரு. அவர் ஆளே இல்லையே. மகனுக்கு மருமகனுக்கு தான் பிடிக்கலையா? இல்லை ம மருமகன் இந்த நேரத்தில் லண்டனில் போய் உட்காந்துருக்காருங்க, இங்கே ரெய்டு கீடெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியலாளர் திரு k s radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேத்தைக்கு தமிழக பாஜக தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை நீங்கள் சந்திச்சிருந்தீங்க. ரெண்டு பேருமே ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். என்ன பேசிக்கிட்டீங்க சார்?
சும்மா அவர் ஒரு தமிழ்நாடு பாஜக தலைவராக அறிவிக்கப்பட்டவுடன் அவருக்கு வாழ்த்து சொல்லணும், அதுக்காக நேற்று பார்த்தேன். அவர் அறிவிக்கப்பட்டவுடன் அவரை பார்க்கலாம்னு நினச்சா எனக்கும் பணிகள் அவருக்கும் பணிகள் சந்திக்க முடியலை. ரெண்டாவது, எங்களுடைய நெல்லை மாவட்டத்தில் நீண்ட காலமாக அரசியலில் இருந்தவர், ஒரு நாற்பது ஆண்டு காலமாக எனக்கு தெரிந்தவர்கள். அதிமுகவில் கருப்பசாமி பாண்டியனுக்கு உடன் பயணித்தவர். பிறகு அதிமுகவில் அமைச்சரானார். நெல்லை மாவட்டத்தில் யார் போனாலும் எதுவும் செஞ்சு கொடுக்கக்கூடிய அளவில் உதவி செய்யக்கூடிய அளவு ஒரு அமைச்சராக இருந்தார். ரெண்டாவது, ஒரு நல்ல குடும்ப பின்புலம் கொண்டவர். அவங்களுடைய குடும்பம் ஆன்மீகம், பக்தி, தெய்வம், அவ அப்பா காலத்திலேருந்து நன்கொடைகள் கொடுக்கிறது. பெருந்தன்மையான ஒரு குடும்பம் அந்த நெல்லை மாவட்டத்தில். ஈவன் கன்னியாகுமரியில் கூட அவங்களுடைய தந்தையார் நாகர்கோவிலில் தான் வசித்தார். இப்படியான ஒரு அவருக்கான ஒரு கண்ணியமான மனிதர், சந்தித்து வாழ்த்து சொல்வோம் என்று பார்த்தேன்.
ஓகே சார், நீங்களும் பார்த்தீங்கன்னா அவரும் வேற வேற கட்சிகள், அதாவது நீங்கள் திமுக இருந்தபோது அவர் அதிமுக இருந்தவர். இப்போ நீங்கள் நேற்று போட்டிருந்த பதிவில் ஒரே சிந்தனை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஒரே சிந்தனைன்னா எங்கள் நெல்லை மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கப்பட வேண்டும்.
அது எதனால் அந்த?
குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தாமிரபரணி சுத்தப்படுத்த வேண்டும். அதே மாதிரி எங்களுடைய பகுதி கரிசல் மண் பகுதிக்கு நீர் ஆதாரங்கள் இல்லை, அச்சன்கோவில் பம்பை வைப்பாறு திருப்பப்பட வேண்டும், அழகரணை திட்டம், இப்படியான பல்வேறு விஷயங்களை பேசணும். அது மாதிரி செண்பகவல்லி அந்த தடுப்பணை இடிச்சிட்டாங்க, அதுக்கு வந்து மறுபடியும் அதை சீரமைக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அந்த நோக்கத்தில் அதெல்லாம் பேசணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பொதுவாக நான் திமுகவிலிருந்து வெளியேறிவிட்டேன். இன்றைக்கு திமுகவை எதிர்த்து நான் பேசி கொண்டிருக்கின்றேன். திமுக கொள்கைகள் அல்ல, இன்றையுள்ள திமுகவுடைய நடைமுறைகளை. அப்படியான சூழலில் அவரும் திமுகவை எதிர்க்கிற சிந்தனையில் இருக்கிறார். என்ன வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பவன் கல்யாண் இது தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரம் செய்ய வரணும். அதே மாதிரி edappadi palanisamy தலைமையில் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் மற்ற தோழமைகள் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவர், கோயம்புத்தூரில் பிறந்தவர், நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவர், இவங்களெல்லாம் ஒரு கூட்டணியாக அமைந்தால் நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா உங்களுக்கு நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், அதிமுகவுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு டு முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் இருக்கின்றன அந்த வாக்கு வங்கி. அதுமாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்கு போன நாடாளுமன்ற தேர்தல் பத்துக்கு மேலே பதினோரு விழுக்காடு வந்தது.
பதினோரு விழுக்காடு.
இப்போ அந்த முப்பத்தஞ்சு ப்ளஸ் பத்து நாற்பத்தஞ்சு ஆகுது. அதுபோக உங்களுக்கு தெலுங்கு சமுதாய ஓட்டுக்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருக்குது. அதை சீரமைச்சா ஒரு ஆறு ஏழு சதவீதம் வரும், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு. பிறகு கிருஷ்ணசாமி வேறு ஏதாவது தோழமை கட்சி தேமுதிகவோ பாமகவோ வரலாம், அவங்களுடைய வாக்கு வங்கி இதெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வரும். வெற்றி பெறலாம், நிச்சயமாக வெற்றி பெறலாம். திமுக தோற்கடிக்க வேண்டும். ஏன்னா திமுக மக்கள் விரோத சக்தியாக இன்னைக்கு இருக்கின்றது. இதெல்லாம் பேசிக்கிட்டோம்.
ஓகே சார், நீங்கள் தெலுங்கு பேசக்கூடிய நான் மக்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு தமிழக அமைச்சரவையில் ஐந்து அமைச்சர்களுக்கு மேலே தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அமைச்சர்கள் இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அந்த மக்கள் வந்து திமுக தான் நமக்கு அதிக ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குதுன்னு நினைக்க மாட்டாங்களா சார்?
சொல்லட்டுமா?
ஆ.
உண்மையான தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அண்ணா காலத்தில் திமுக நிறுவன தலைவர்கள் ஒருவரான சிற்றரசுன்னு இருந்தார், சின்னராஜ், வேலூர் மாவட்டம். அவருக்கு மந்திரி சபையில் இடம் கிடைக்கல, உங்களுக்கு நல்லா தெரியும். காமராஜரை தோக்கடிச்ச பேய் பேய் சீனிவாசன், விருதுநகர் சீனிவாசன் சொல்லுவாங்க, அவருடைய ஃபியூச்சர் ஒன்றும் இல்லாமல் திமுக பண்ணது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமுதன், அவர் நீண்ட கால கட்சிக்காரர். கலைஞரே வந்து சாதாரண கலைஞராக இருக்கும்போது, கலைஞர் கருணாநிதியாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு லாட்ஜில் தங்காமல் கட்சிக்காரன் வீட்டில் தங்கிட்டு பிரச்சார பேச்செல்லாம் நடத்துகிறாங்க இல்லையா? ஐம்பதுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நான் இன்னைக்கு சொல்லலை. அப்போ அமுதன் வீட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தங்கி தான் அந்த ராமநாதபுரம், அன்றைக்கி ராமநாதபுரம் மாவட்டம், மேற்கு முகவை மாவட்டம், இன்றைக்கு விருதுநகர் மாவட்டம் பிரச்சாரம் பண்ணவர். இவங்களுக்கு என்ன? அதே மாதிரி என்னைய என்ன இப்போ நான் சொல்கிறேன், சேகர் பாபு, ஏவா வேலு, இந்த ராணிப்பேட்டை காந்தி, இந்த நான் மூணு பேர் இருக்காங்களா, நாயுடு, இவங்களோட எங்களுடைய பார்வை ஜாஸ்தி இல்லையா? வைகோவை நீக்கினாங்க. எங்களுக்கு என்ன ஈழத்தமிழர் பிரச்சனை, தமிழ்நாட்டு நலம் பெற வேண்டும், தமிழ்நாட்டு உரிமைகள் காப்பாற்றப்பட வேண்டும்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு பண்ண. இது மாதிரி சேகர் பாபு ஏதாவது வழக்கு போட்டுக்காரா?
இல்லை ராணிப்பேட்டை காந்தி வழக்கு போட்டிருக்காரா? ஏவா வேலு ஏதாவது வழக்கு? இது அதிமுகலேருந்து வந்தவங்க. நாங்கள் எப்படி பார்க்கணும்னா, உண்மையாக கட்சிக்கு உழைத்து கொள்கை ரீதியாக இருந்து கலைஞருடையோ அண்ணாவுடைய இருந்த ஆட்களுக்கு திமுக என்ன பண்ணுது? நான் மேலே சொன்ன சிபி சிற்றரசோ, பெ சீனிவாசனோ, கே எஸ் ராதாகிருஷ்ணனோ, வைகோ வைகோவே தூ இப்போ கூட்டணியில் இருக்க அவர் தூக்கி போட்டாங்கல்ல. அவங்கள விட இவங்க பெட்டராக இருக்கலாம், எங்களை விட பெட்டராக இருக்கலாம். சேகர் பாபு, ராணிப்பேட்டை காந்தி, அதே மாதிரி ஏவா வேலு, இந்த மூணு பேர் தானே இருக்காங்க.
ரெண்டு பேரும் அதிமுகலேருந்து வந்தவங்க.
ஆமாம், யார் ரெண்டு பேரும் அது இவங்க மூணு பேர் தானே இருக்காங்க. நான் தெரியாம தெரியாமல் கேட்குறேன். நாங்கள் எவ்வளோ திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது, வைகோலாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவை பலப்படுத்தார் எம்ஜிஆர் காலத்தில். இப்போ நான் உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சியாக இருக்கும்போது கலைஞரோட இருந்திருக்கேன். எங்களுக்கு என்ன மரியாதை பண்ண, உண்மையான மரியாதை பண்ணவங்க யாருக்கு பண்ணணும்? கட்சிக்கு உழைச்சவங்கள், கலைஞரோட இருந்தவங்கள், அவங்களுக்கு மரியாதை பண்ணாங்களா? ஏவா வேலுக்கும் கலைஞருக்கும் என்ன சம்பந்தம்? கட்சிக்கு வந்த பிரதான சம்பந்தம் உண்டு. அவர் என்ன பெரிய பணிகள் பண்ணிட்டார் ஏவா வேலு? இன்னைக்கு அவர் திமுகவின் பிதாமகனாக இருக்கார், புரியுதா? அவர் வந்து அதிமுகவில் இருக்கும்போது கல்லு கடைகளை திறந்து விட்டாங்கன்னு அவரே பேசினார் திமுகவுக்கு. அதே மாதிரி பாக்கியராஜ் கிட்ட போகும்போது கடுமையாக திமுகவை பேசினார், உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து மதிமுகவில் இருக்கும்போது திமுகவை பற்றி ஏதாவது கண்ணிய குறைவாக பேசியிருக்கோமா?
விமர்சனங்களை மட்டும்தான் முன் வச்சிருக்கு.
விமர்சனம் வச்சிருக்கோம், கண்ணிய குறைவாக பேசியிருக்கோமா? இப்போ அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? நான் சொல்கிறது உங்களுக்கு, தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு உண்மையாக திமுகவுக்கு உழைத்த மக்களுக்கு என்ன பண்ணாங்க? அதே மாதிரி தென் மாவட்டங்களுக்கு அதிமுகவில் தான் பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க. கடம்பூர் ராஜு தான் ஒரு மந்திரியார். தென் மாவட்டங்கள் டென்ஸாக இருக்காங்க இல்லையா? அந்த மாவட்டத்தில் இருக்கிற நாய்க்கர்களுக்கு எதாவது பண்ணாங்களா? தெலுங்கு பேசுகிறவங்களுக்கு யாராவது பண்ணாங்களா? கே கே எஸ் அவரும் ஏஐடிஎம்கேலேருந்து வந்தவர் தான். அங்கே வேறு யாரும் வந்துடக்கூடாதுன்னு அவர் இப்போ என்னை போன்ற ஆட்கள்லாம் தலையெடுத்துடக்கூடாதுன்னு கே கே எஸ் ஆர் பார்த்தார். தெலுங்கு பேசுகிறவங்க அவரே தான் எல்லா பிரதிநிதித்துவம்னாரு, வேறு யாரும் வளர விடாமல் பண்ண. இப்படி தானே தெலுங்கு பேசுகிற திமுகவில் இன்றைக்கு இருக்கின்றார்கள். நான் சொல்கிறது விளங்குதா? நான் வந்து தெலுங்கு தமிழ்னு பிரித்து பார்க்கல. ஆனால் நாளைக்கு தேர்தல் டிக்கெட்டு வாய்ப்பு கொடுக்கும்போது இவர் இவர் அந்த ஜாதி, இவர் இந்த ஜாதி, இவர் தெலுங்கர், இவர் இவர் இந்த கன்னடம் பேசுகிறோம், மலையாளி பேசுகிறோம்னு கணக்கெடுக்காங்க இல்லையா? அப்படித்தான் அதை பார்க்க முடிய. இவங்க பேசுகிற பாணியில் தான் பேச. இதில் வந்து ஒரு ரொம்ப அதை வந்து பிரித்து பார்க்குற அளவில் நான் பார்க்கல. இது ஒரு ஆரோக்கியமான சிந்தனையோடு தான் இதை பேசுகிறேன். இதில் யாரும் தவறு கண்டுபிடிக்க முடியாது, புரியுதா?
இன்னொரு விஷயம், இப்போ வந்து ed raid வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது சார். அதாவது முதல்ல டாஸ்மாக் எம்டியாக இருந்த visakan அவர்களை வந்து விசாரிச்சாங்க. அவர் வந்து அப்ரூவர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து இந்த விசாரணைக்கு பின்பு நம்ம பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா முதல்வரும் துணை முதல்வரும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு நிறைய நியூஸ் சேனல்களில் செய்திலாம் வருது. அதெல்லாம் உண்மையா சார்?
ஆகாஷ்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் முதலமைச்சர் குடும்பத்துக்கும் சம்பந்தம் இருக்குங்கிறாங்க.
ஆமாம், ஆகாஷ் பாஸ்கரன். ஆமாம், அவர் சினிமா
துணை முதல்வருக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்காங்கிறாங்க. அந்த அமைச்சரவையில் இருக்க அமைச்சர்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தர் தப்பி துபாய்க்கு போயிட்டார் இல்லையா, ரித்தீஷ்.
ரித்தீஷ்.
அவர் என்ன எப்படி தப்பி லிஃப்டில் வரல, இந்த ஃபயர் இருக்கு இல்லையா, அந்த அந்த ஏணி மாதிரி இருக்கும், அவசர உதவிக்காக நெருப்பு வந்துட்டா செய்கிற ஒரு உதவி ஏறி இறங்குவாங்களே, அது வழியாக தப்பிச்சு போனால் அப்புறம் என்ன அர்த்தம் இருக்குது?
இப்போ ஒரு வீட்டில் திருட வராங்க, லைட்டை போட்டு கல்லன்னா அவன் எப்படியாவது காம்பவுண்டு வாழை பின்வாழை வந்து தப்பிச்சு ஓடுவான் இல்லையா? அது மாதிரி தானே இது இருக்குது. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. நீ தப்பு பண்ணலைன்னா நேராக எதிர்கொள்ளு. இதே இதே ஸ்டாலின் என்ன சொன்னார்? அவர் வீடு ஒன்று அதிமுக ஆட்சியில் அவர் வீடு அத்துமீறி அதை எடுத்துக்கிட்டாரு, அந்த சென்டாப் ரோட்டில் பின்னாடி இருக்க வீடு அவர் என் வீடு அபகரிச்சிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா இல்லையா? அதிமுக உடனே இவர் ஐஜி ஆஃபீஸ்க்கு என்னை கைது செய்யுங்க, நான் ஒரு குற்றம் செய்யலைன்னு போனார் இல்லையா? அப்படிப்பட்ட மனிதர் முதலமைச்சராக இருக்கிற காலத்தில் ஏன் இவ்வளோ தப்பி போடணும்? நீ தைரியமாக ஃபேஸ் பண்ணு, உங்ககிட்ட குற்றம் இல்லை இல்லையா? அந்த ஏணி வழியாக இறங்க வேண்டிய லிஃப்ட்லேயே இறங்க வேண்டியதானே, சர்வீஸ் லிஃப்ட்டில் கூட இல்லை. இந்த ஏணி அவசர உதவியில் வந்து ஏணி இறங்கி ஓடணும்னா அப்படின்னா என்ன காரணம் இருக்குது?
அவசர உதவி
திருட்டுத்தனம் தானே, அதில் சந்தேகங்கள் வருது இல்லை. அதே மாதிரி ஒரு சினிமா எடுக்கணும்னா இன்றைக்கி வந்து பல கோடிகள் வேணும்.
நூறு கோடி இரநூறு கோடி.
இவங்க நாலு அஞ்சு படம் எடுக்கிறாங்க, எல்லாம் பெரிய டாப் ஹீரோஸை வச்சு எடுக்கிறாங்க. அந்த பணமெல்லாம் எப்படி வந்தது? சாதாரண பின்புலத்திலிருந்து வந்தது தான் இந்த visakan, அந்த ரித்தீஸ் போன்றவங்களாம் சாதாரண குடும்பம், சாதாரண குடும்பம். இப்போ நான்லாம் கொஞ்சம் வசதியான குடும்பம், எனக்கு பணமே பண்ணி கடன் வாங்க வேண்டியிருக்கேன். நான் அரசியலுக்கு வந்த பிறகு நான் கடன் எல்லா சொத்துக்களையும் விற்றுருக்கேன். எனக்கு ஓரளவு சொத்து இருந்தது கிராமத்துலேயும் இதோ நான் விற்று. அவங்களாம் சாதாரண குடும்பத்தில் ஓட்டு வீட்டிலேருந்து வந்தவங்க. அவங்க இந்த அளவு மா மாட மாளிகைகள். அதே மாதிரி ஒருத்தர் வாங்கினாரா ஒரு சொல்லிக்கிறாங்க, ஒரு க ஒரு ஒரு தகவல் எனக்கு கிடைச்சது, அது உண்மையான்னு தெரியல. இந்த சம்பந்தப்பட்ட இந்த இடியில் சம்பந்தப்பட்ட டாஸ்மாக்கில் சம்பந்தப்பட்டவங்க யாரோ அவங்க முதலமைச்சர் குடும்பத்துக்கு வேண்டப்பட்டவங்க எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு விஸ்கி பாட்டில் வாங்கியிருக்காங்க.
ஓ சார்,
எங்கே? துபாயில் ஃப்ரீ ஷாப்பு ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா அந்த பணம் சாதாரண பணமாங்க? ஒரு விஸ்கி சாப்பிட்றதுக்கு எண்பத்தஞ்சு ரூபாய்ன்னு சொல்கிறாங்க, அது உண்மையான்னு தெரியாது.
அப்போ அவங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்திருக்கும்?
எவ்வளோ பணம் அது சாதாரண டிப்ஸ் மாதிரி எண்பத்தஞ்சு லட்ச ரூபா போட்டான்னு என்ன விஷயம்? அது மாதிரி வாட்சிகள் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான வா கணக்கான வாட்சிகள், பத்து இருபது வாட்சிகள் இந்த முதலமைச்சர் குடும்பமே கட்டியிருக்கு. அது ம மருமகனானாலும் தான், மகனானாலும் தான். அதே மாதிரி இந்த இடியில் சம்மந்தப்பட்டவங்கன்னு பேசப்படுறாங்க இல்லையா, இவங்ககிட்ட வந்து கோடிக்கணக்கான வாட்சிகள், ஒவ்வொன்றும் அஞ்சு கோடி ஆறு கோடி பத்து கோடின்னு கிட்டத்தட்ட இருபது வாட்சிகள் வச்சுருக்காங்க. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? வாட்சினா நான்லாம் சாதாரண வாட்சி தான் கட்டுறேன். ஏ ஏ கோடிக்கணக்கில் வாட்சி கட்டி போடணும்னு என்னங்க இருக்குது? எல்லாமே நேரம் காட்டுறது தானே.
ஒரே மணியை தான் காட்டும்.
ஒரே மாதிரி ஒரு ஒரு பத்து வருஷம் ஆச்சுன்னா அந்த வாட்சி ஒன்றும் இல்லாமல் ஆக போகுது. எதுக்கு அவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க? அது எங்கேருந்து அந்த பணம் வந்து? நீ உங்கள் பணமா அது? இல்லை உங்கள் பணம், நீ உழைச்ச சம்பந்தமா? எங்கே கொள்ளையடிச்ச பணம்? அந்த கொள்ளையடிச்ச பணம் என்னன்னா மக்கள் பணம். இப்போ இடியில் பாருங்கள், டாஸ்மேக்கில் என்ன சொன்னாங்க? நாங்கள் வந்த உடனே மது விலக்குன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சமாக மதுக்கடைகளை மூடுவோம்.
மூடலை. இப்போ அதுக்கு மாறா டாஸ்மேக்கில் வர்ற பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. என்கிட்ட டிரைவராக இருக்காருன்னு வைங்க, அவருக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பளம்னு வைங்க. ஐநூறுரூவா சம்பளத்தில் அவர் அவர் என்ன பண்ணுவார், வீட்டை விட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு போகும்போது இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மது வாங்குவார், இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு குடும்பத்தை கொடுப்பார். இந்த இரநூத்தி ஐம்பது ரூபா வந்த பணம் தானே நீங்கள் இப்போ கொள்ளையடிக்கிறீங்க. சாதாரண ஜனங்க பணம் அவன் அவன் பாக்கெட்டில் இருக்கும்போது அந்த வேர்வையில் பட்டிருக்கும். அந்த அந்த பணத்தில் அந்த வேர்வை பணத்தை தான் அங்கே கொடுக்கான், வேறு தண்ணியோடு கொடுக்கான். அந்த பணத்தை வச்சா நீங்கள் வாழ்க்கை நடத்தணும். இல்லை தெரியாமல் கேட்குறேன், இதெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டிய. அவன் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறான், என்ன மதுவை வாங்குறான், வீட்டில் போய் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறான். இப்படித்தானே சாதாரண ஜம ஜனங்களுடைய பணம் தானே, தொழிலாளி ஜனங்கள் பணம் தானே. இதை கம்யூனிஸ்டுகள் ஏன் இதை கண்டிக்காமல் வாய மூடிக்கிட்டு இருக்காங்க? ஆயிரம் நியாயம் பேசுகிற வைகோ ஏன் இதை பேசாமல் இருக்கிறாரு? தெரியாமல் கேட்குறேன். ஒன்று வந்து ஒரு குடும்பம் அழிஞ்சு போகுது, வாங்குகிற சம்பளத்தை பாதி மதுவுக்கு போயிடுது, பிள்ளைகளை படிக்க படிக்க வைக்கிறதுக்கு செலவுக்கு பணம் இல்லை, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு வைத்திய செலவுக்கு பணம் இல்லை. ஆனால் மதுவில் மட்டும் தினமும் போய் கொடுத்துட்றாங்க. கூட்டம் கூட்டமாக எல்லா மதுக்கடையிலும் ஒரு நாலு மணியிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் எவ்வளோ கூட்டம், திருவிழா கூட்டமாக இருக்குது, நீ பார்த்தா தெரியும். அந்த அதில் வர்ற பணத்தில் இவங்க கொள்ளையடிக்கிறாங்களா? இவங்களாம் மனிதர்களா? இவங்களாம் பெரிய மனிதர்களா? இவங்கெல்லாம் ஆளுமைகளா? இப்போ எல்லாமே சுற்றின சினிமா, இவ்வளோ சினிமா எடுக்கிறாங்க, இதுக்கு இவ்வளோ செலவாச்சு அன்னு கூட்டி எல்லாருடைய விரலும் அந்த விசாகன் அப்ரூவ் ஆகிட்டான்னு சொல்கிறாங்க. எல்லாருடைய விரலும் முதலமைச்சர் குடும்பத்தை நோக்கி செல்கின்றது. இது வந்து நாளைக்கு டெல்லியில் என்ன நடந்தது, அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க ஆம் ஆத்மி கட்சியில் என்ன நடந்தது, இப்படித்தானே அழிஞ்சது. அந்த அந்த அழிவு பாதையை நோக்கி அண்ணா கட்டிய திமுக செல்கின்றது. இவங்களுக்கு என்ன, அண்ணா குடும்பம் கட்டின குடும்பம், அவங்க குடும்பத்தில் யாருமே தி இங்கே ஆட்சிக்கு வரல. பிறகு அதை கலைஞர் வந்து பாதுகாத்தார் திமுகவை. அவசர நிலை காலம் எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவை கட்டி காத்தார் எம்ஜிஆர். இவங்களுக்கு என்னாச்சுன்னா, இவங்க வந்து அவர் பிள்ளைங்க, இவங்களுக்கு கஷ்டம் தெரியாமல் வளர்ந்தவங்க. இப்போ நாங்கள்லாம் திமுகவில் கஷ்டப்பட்டு வளரணும், நாங்கள் படியில் தான் ஏறி போகணும். மூணு மாடியில் கலைஞர் இருக்காருன்னா மூணு மாடி ஏறி தான் போகணும். இவங்களுக்கு எப்படின்னா கலைஞரை பார்க்குறதுக்கு லிஃப்டில் ஒரு நிமிஷத்தில் போயிடலாம். நாங்கள் மூணு மாடி ஏறி கலைஞர். இப்படித்தான் இவங்க பதவி வாங்கினாங்க. கனிமொழியோ அது ஸ்டாலினாவது கொஞ்சம் கலைஞர் இருந்ததுனால கொஞ்சம் காலம் தாழ்த்தி ஒரு மேலே வந்தார். உடனே ஒரு மகனுக்கு போன சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கலை என்ன எம்எல்ஏ ஆனார். எம்எல்ஏ ஆன உடனே ரெண்டு வருஷத்துலேயே அமைச்சரானார். பிறகு துணை முதல்வர். என்னங்க நடக்குது நாட்டில்? அரசியல் என்ன, இவங்க சொ வீட்டு சொத்தா? திமுக வேணால் அவங்க சொத்தாக வச்சுக்கலாம். பொது வாழ்வும் அரசியல் பணிகளும் இவங்க வீட்டு சொத்தா? ஆட்சி வந்து இவங்க வீட்டு சொத்தா? இதெல்லாம் நினச்சி பார்க்கணும். இப்போ என்ன கை நீட்டுறாங்க முதலமைச்சர். இப்போ இவர் என்ன போன வட்டம் என்ன சொன்னார், நித்தி ஆயோக் கூட்டத்துக்கெல்லாம் நான் போக மாட்டேன், எனக்கு ஒரு நயா பைசா கொடுக்கல, தமிழ்நாடு பேரே பட்ஜெட்டில் வாசிக்கல, நான் எதுக்கு போகணும்னு சொன்னார்ல. இப்போ போகிறார்ல. இன்னைக்கு காலை இன்னைக்கு மத்தியானத்துக்கு பிறகு கனிமொழியை வந்து நிர்மலா சீதாராமன் சந்திக்க போயிருக்கு, சிரிச்சிட்டு பேசுகிறாங்க, அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சு. ஆனால் வெளியே வந்தால் கடுமையாக நிர்மலா சீதாராமனை கிண்டல் அடிக்கிறாங்க, நாடாளுமன்றத்திலே கிண்டல் அடிக்கிறாங்க, கடுமையாக பேசுகிறாங்க. இப்போ அந்த அம்மாட்ட போய் பெட்டி பாம்பா அடங்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. நீ படம் கூட வந்திருக்கு, நீங்கள் பார்த்த. இதெல்லாம் என்ன வேடிக்கை காட்சிகள், என்ன வேடிக்கை காட்சிகள். அதே மாதிரி இதில் வந்து இன்னொன்று சொல்கிறேங்க, பாஜக இதில் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். சும்மா சும்மா ரெய்ட் பண்ணோம் செஞ்சோம் அப்படியே விட்டு பார்ப்போம் செய்வி பார்ப்போம்னு அவங்க லாபத்தை பார்க்கக்கூடாது. இல்லை, நியாயமாக தங்களுடைய பணிகளை மத்திய அரசு செய்ய வேண்டும். இந்த ஈடி விஷயத்தில் யார் குற்றவாளிகளோ யார் சம்பந்தப்பட்டவங்களோ அவங்களுக்கு கடுமையாக தண்டிக்கக்கூடிய அளவில் அதுக்கான வாய்ப்புகளையும் அதுக்கான பணிகளையும் மத்திய அரசு செய்யணும். இவங்க அங்கே இவ்வளவும் ரெய்ட் பண்ணிட்டு சும்மா ஆற போட்டு என்ன பிரச்சனை, மணலில் போய் ரெய்ட் பண்ணாங்க, அப்படியே தான் கிடக்குது. பல இடங்களில் ed raid தமிழ்நாட்டில் நடந்தது. இப்போ ரெண்டு வருஷமாக அப்படியே இருக்குது பல அமைச்சர் வீட்டில். சும்மா பாராமுகமாகவும் இருக்கக்கூடாது மத்திய அரசு.
ஓகே சார், நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க பவன் கல்யாண் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இருபத்தி ஆறாம் தேதி அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக சென்னை வராரு. ஸோ தொடர்ந்து அவர் வந்து தமிழகத்தை குறிவைத்து வேலை செய்கிறாரு. நம்ம போன இன்டர்வியூலே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட வச்சிருந்தோம். ஸோ தமிழக அரசியலில் நேரடியாக களமிறங்குகிறாரா பவன் கல்யாண்?
இன்னும் அவர் கட்சியை ஆரம்பிக்கலை, கொஞ்சம் பொறுமையாக ஆரம்பிப்போம்னு சொல்கிறாரு.
ம்
அவர் கட்சியை ஆரம்பித்த பிறகு தான் அதை பேசணும். இன்னிமே அவர் ஆரம்பிக்கலை. எனக்கு அவரை சந்திக்கிறேன், போகிறேன், அவரோட பேசுகிறேன். கட்சி ஆரம்பித்தா தான் அதுக்கு பிறகு அதை பற்றியெல்லாம் பேச முடியும். ரெண்டாவது, இருபத்தி ஆறாம் தேதி ஒரே தேசம் ஒரே தேர்தலுங்கிற கருத்தரங்கத்துக்காக வாராரு. உடனே வந்துட்டு உடனே விஜயவாடாவுக்கு திரும்புகிறார். ரொம்ப நேரம் இங்கே தங்கலை, அந்த நிகழ்ச்சி மட்டும் வர்றாரு, வந்துட்டு திரும்ப. நேற்று கூட பெங்களூர் போயிருக்கிறாரு, நேற்றோ இன்றைக்கும் பெங்களூர் போயிருக்காரு. கர்நாடகத்துக்கு போனால் கர்நாடகத்தில் கட்சியை ஆரம்பிக்க போகிறாருன்னு அர்த்தம். பவன் கல்யாண் பெங்களூரில் இருந்திருக்காரு. அங்கே பெங்களூரில் கர்நாடகாவில் வந்து ஜன ஜனசேனா ஆரம்பிக்க போகிறாருன்னு கணக்கில் எடுத்துக்கிறதா? அது மாதிரி இங்கே வராரு. இன்னும் வந்து முடிவெடுக்கலை, கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி இன்னும் முடிவெடுக்கலை, அவர் தான் முடிவெடுக்கணும்.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து டாஸ்மாக் விவகாரத்தையும் ed raid குறித்தும் பேசணும். அதே மாதிரி தான் இந்த வந்து அரக்கோணத்தில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு பெண் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாயிருக்காங்க. யார் இந்த தம்பி அப்படிங்கிற ஒரு போஸ்டரை வந்து எதிர்கட்சியினர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அதிமுகவினர் வந்து போராட்டமே நட அறிவிச்சிருக்காங்க, தஞ்சாவூரில் போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு. தொடர்ந்து இது போன்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தமிழகத்தில் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் முதல்வர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோங்கிறாரு. நீங்கள் இந்த சட்டம் ஒழுங்கு, நீங்கள் வந்து ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேலே தமிழக அரசியலில் வந்து கவனம் செலுத்தக்கூடிய நபர், இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா சார்?
இப்போது கடுமையாக இருக்கின்றது. ஏன்னா முதல்வருக்கு நாட்டு நடப்பு தெரியலேன்னு நினைக்கிறேன். அவர் ஏதோ மாயையில் இருக்கார்னு நினைச்சேன். யார் அந்த சார்னு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஹேஷ்டேக் போட்டு தமிழ்நாடு முழுவதும் கேள்வி கேட்டாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து ரெண்டு வாரமாக அது நடந்தது. இப்போ யார் அந்த தம்பின்னு ஹேஷ்டேக் போடுறாங்க. இப்போ இன்னைக்கு பெண்கள் மகளிர் உரிமை ஆணையம் அதை எடுத்திருக்குது. இன்னைக்கு எடுத்து அதுக்கு தாக்கியது தமிழ்நாடு அரசாங்கத்தை அனுப்பியிருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும், தினமும் ஒரு கொலை, பாலியல் பலாத்காரம் தொடர்ந்து நடந்து வந்துட்டுருக்கு. நீ கணக்கு பார்த்தா தினமும் ஒரு கொலை இருக்கு. அதே மாதிரி பாலியல் பலாத்காரம், சின்ன குழந்தைகள், வயது கூட வராத குழந்தைகளையும் பாலியல் பலாத்காரம் பண்ணாங்கன்னு செய்தி வந்தது. பள்ளிக்கூட குழந்தைகள், ஆசிரியர்கள், அதே மாதிரி போலீஸ் துறையில் இருக்க காவலர்கள், பெண் காவலரிடம் நடந்து கொண்ட விஷயங்கள்லாம் இப்போ விருதுநகர் மாவட்டம் போன்ற இடங்கள்லாம் வந்தது. இப்படி சகல துறையிலும் இந்த பாலியல் பலாத்காரம் என்பது தினமும் நடக்கின்றது. அது திமுக ஆட்சியில் அதிகம். இது தெரியாத ஒரு முதலமைச்சர் இருக்கிறாருன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? சட்ட ஒழுங்கு அவர் கையில் தான் இருக்குது, காவல்துறை அவர் கையில் தான் இருக்குது. அவர் ரிப்போர்ட் அப்படின்னா கொடுக்கலையா? ஏ புல இந்த புலனாய்வுத்துறை வந்து காலையில் வந்து அவருக்கு ரிப்போர்ட் டெய்லி கொடுக்கறது இல்லையா? அவருக்கு பேப்பரை படிக்க மாட்டாரா? இல்லை செய்திகள் வந்து அவர் இந்த மாதிரி இணைய செய்திகளை அவர் அவருடைய ஃபோனுக்கு வராதா? இல்லை தனி மனிதனாக அவர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளாரா? எனக்கு கேள்வியெல்லாம் வருது. அவர் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும்போது அப்படின்னா தமிழ்நாட்டில் என்ன நடக்குன்னு அவருக்கு தெரியலையா? அந்த தினேஷ்னு ஒரு உதவியாளருக்கா எனக்கு தெரியும், பேராசிரியர் இருந்தவர் எனக்கு தெரியும், சாதாரண தினேஷாக இருக்கும்போது இப்போ அவர் தான் எல்லாம் பண்ணுறாங்க. உதயச்சந்திரன் ஒரு அதிகாரி இருக்கிறாராம், அவர் தான் ரெண்டு பேர் சொல்கிறத மீறி அவரால் ஒன்றும் செய்ய முடியலைன்னு ஒரு தகவல். உதயச்சந்திரன் அந்த தினேஷுங்கிறது இவர் ஒரு தனி பரிவாரம், அவருடைய மகன் துணை முதலமைச்சராக இருக்கும் தனி பரிவாரமாக, அது குறிஞ்சி இல்லத்தில் அந்த அமைச்சருடைய இல்லத்திலே தனி பரிவாரம் நடத்துகிறாராம். நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த இந்த குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுக்கறது விலைக்கு வாங்கணும் இல்லையா, அந்த குழு கூட்டம் நடந்திருக்கு. அதில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு போன்றவங்களாம் கலந்துருக்காங்க, க உயர்கல்வித்துறை அமைச்சர்லாம் கலந்துருக்காங்க. அதில் வரும்போது உதயச்சந்திரன் அந்த கூட்டத்துக்கே போகலை. ஒரு துணை முதலமைச்சர் நடத்தின கூட்டத்துக்கு அவர் ஏன் போகலை? அது சாயந்தர நேரம் தான் கூட்டம் இருக்குது. நீங்கள் அமைச்சருடைய இன்ஸ்பெக்ஷன், இந்த கூட்டங்கள், இந்த மாதிரி விசாரிக்கை, இந்த மாதிரி ஆய்வு செய்கிற கூட்டங்கள் இதெல்லாம் காலையில் பதினோரு மணிக்கு நடக்கும். ஆறு நாலு மணிக்கு பிறகு அந்த கூட்டம் வீட்டில் வச்சு நடக்கிறது வேடிக்கையாக இருக்குது. கோட்டையில் தான் நடத்துவாங்க. இப்போ இது புது கன்வென்ஷனாக ஆக்கிட்டாங்க சாயந்தரம். ஏன்னா காலையில் அவருக்கு நேரம் இல்லையா துணை முதலமைச்சருக்கு? காலையில் பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கு போகலாம் இல்லையா? ஒரு ஒரு மணி நேரம் கூட்டம் நடக்கும். காலைல ஒரு பதினொன்றரைக்கு ஆரம்பித்தா பன்னெண்டரைக்கு ஒரு ஒரு மணிக்கு முடிச்சிடலாம். ஏன் கோட்டையிலே சந்தித்து பேசலாம்ல? அதுக்கு ஏன் உதயச்சந்திரன் போகல? அவர் தான் நிதித்துறை செயலாளர், அந்த நிதியிலேருந்து தானே வாங்கணும். ஆனால் அமைச்சர் போகிறார், இவர் போகலையே. பல மாதிரி இருக்குங்க. அது நிர்வாக ரீதியாக ஏதோதோ போ ஒரு ஒப்புக்கு நடத்துகிறாங்க ஆட்சியை. எல்லாமே மக்கள் தான் பதில் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காலம் என்ன பதில் சொல்லுதோ பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே நியாயத்தின் குரல், இயற்கையின் குரல், எல்லாமே நீதின்னு இருக்குது, நீதியின் குரல்னு இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. இன்னைக்கு ஒரு பத்திரிகை செய்தியில் பார்க்க முடிஞ்சது, அறுபதுக்கும் மேற்பட்ட திமுக எம்எல்ஏக்கள் மீது மக்கள் ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் கட்சியிலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லை. ஸோ மக்கள் ஆதரவும் இல்லாமல் கட்சி ஆதரவும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அறுபது எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று அமைச்சர்களுக்கு இந்த தடவை நாங்கள் சீட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளி ஒருத்தர் சொன்னதாக கூறப்படுது. பத்திரிகை செய்தியில் இது வெளியாக இருக்குது. உங்களுக்கு அதை பற்றி எதுவும் தகவல் எதுவும் தெரியுமா சார்?
இல்லைங்க, என்னை இன்னைக்கு திமுக நீக்கப்பட்டவர் தான் சொல்கிறாங்க. நான் சாதாரண திமுக விட திமுக பழைய திமுக காரன் தான் சொல்லுவாங்க. இந்த எம்எல்ஏக்கள் யாராவது இவர் திமுக காரன்னு சொல்கிறாங்களா? பா காசு வச்சிருக்கவங்க டிக்கெட் கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறது தெளிவாக இருந்தாங்க. இப்போ நான் திமுகவில் காரன் தான் எல்லாருக்குமே தெரியும், கலைஞரோட இருந்தவன் எல்லாருக்குமே தெரியும், எம்ஜிஆரோட பழக்கம், வைகோவோட மதிமுக எல்லாமே தெரியும். ஆனால் எனக்கு டிக்கெட் புறக்கணிச்சாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம், விவரமான ஆட்கள்லாம் வேண்டாம். எங்கள் குடும்பத்துக்கு லாயக்கான ஆட்கள், அடிமைகளாக இருக்கணும், பணம் கொடுக்கணும், பணம் செலவழிக்கணும். நீங்கள் வந்து கட்சி வேலைகளோ கொள்கை ரீதியான வேலைகளோ நீங்கள் பார்க்க வேண்டாம். உங்கள்கிட்ட பணம் இருக்கா, எங்கள் குடும்பத்துக்கு கொஞ்சம் சொல்கிறது செஞ்சிட்ருக்கீங்களா, நீங்கள் அமைச்சராகலாம், எம்எல்ஏ ஆகலாம். இப்போ எங்கள் மாதிரி ஆட்கள் கட்சிக்கு டெசோவா, ஜெயலலிதா வழக்கு மாற்றணுமா, வேறு கொள்கை ரீதியான பிரச்சனைகளா, ஜெயலலிதாவுடைய அத்துமீறலா, இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லுவோம். ஆனால் எங்கள் நாங்கள்லாம் வேண்டான்னு தான் போ வந்து போச்சு. அப்படிப்பட்ட ஆட்கள் தானே இன்றைக்கி அறுபது எம்எல்ஏக்கள் பேரே. இன்றைக்கி எம்எல்ஏங்கிற ஒரு டேக்குனால தானே இவங்க ராமசாமி எம்எல்ஏ. இந்த வெறும் ராமசாமின்னு யாருக்கு தெரியுமா? அதுதான் இன்றைக்கி அரசியலுங்க. இப்போ நான் k s radhakrishnan இருக்கேன், நான் எக்ஸ் எம்எல்ஏ எம்பியோ கிடையாது. ஆனால் நாலு பேர் என்னை யாருன்னு தெரியும் இல்லையா? இதுதாங்க இன்றைக்கி அரசியல். அரசியலில் வந்து உங்களுக்கு கொள்கை, லட்சியம் இதெல்லாம் இல்லை, பணம் இருந்தால் போதும். அந்த தலைமை குடும்பத்துக்கு நீங்கள் சாஷ்டாங்கமாக காலில் விழணும். ஒரு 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 எம்பி சொல்கிறாரு, திமுக குடும்பத்தை உடைய அந்த அம்மையார் ஸ்டாலின் ஒய்ஃபை பார்த்து தாயாருங்கிறார். தாயார்னு யாரை சொல்லுவாங்க? ஆண்டாளை சொல்லுவாங்க, லட்சுமி தேவியை சொல்லுவாங்க. புரியுதா? அப்படி சொல்கிறாரு. நீங்கள் வந்து எப்படி அடிமைத்தனமான பேசும்போது கடவுளுக்கு ஈக்குவலாக மனிதர்களை ப பார்த்து நீங்கள் பேசுகிறீங்க, அது நல்லதா? இப்படி இப்படி இருந்தால்தான் அங்கே எம்எல்ஏ இருக்க முடியும். அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, போனால் போகுது, நம்ம எம்எல்ஏ இருந்துட்டோன்னு போயிட்டு போயிடுவாங்க. ஏன் முடிஞ்ச அளவு சம்பாதிச்சுட்டு போகிறாங்க. அஞ்சு வருஷத்தில் எம்எல்ஏவோ எம்பியோ இருக்குது. ஒருத்தருக்கு ஒரு வேலை நடக்கலை. வேலை வேலைன்னு இல்லை, ஒரு பரிந்துரை, ஒரு நியாயமான பரிந்துரையோட ஒரு எம்எல்ஏ போய் சொன்னால் அமைச்சர்கிட்ட நடக்கலை. அமைச்சர்கள்கிட்டையும் அவங்க அமைச்சர்கிட்ட கேட்டால் என்கிட்ட பல பேர் சந்திக்கிறாங்களே, விமானத்தில் போகும்போது சந்திக்கிறாங்களே அமைச்சர்களோ எம்எல்ஏ. ஒன்றும் இல்லைங்க, ஆட்சியில் எல்லாமே அதிகாரிகள் வச்சது தாங்க சட்டம். அதிகாரிகள் நேரடியாக அவங்க குடும்பத்து கூட தொடர்பு இருக்காங்க. ஒன்று வந்து அவர் மருமகன் பேசுகிறாரு, இல்லைன்னா ம மகன் பேசுகிறாரு, இப்படி போ போயிட்டுருக்குங்க. எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏதாவது ஒன்று சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னால் கூட அமைச்சர்கள் செய்ய மாட்டாங்க. அங்கேருந்தா அவங்களுக்கும் சொல்கிறாங்க. அமைச்சர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒப்புக்கு இருக்கோம், எங்களுக்கு பிஏ ஒருத்தர் போட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க சொல்ல. இப்போ இவ்வளவு மோசமாக போயிட்டுருக்கு. இவருடைய மகன் பே மகனுடைய பிரச்சனை ஈட்டியில் வந்து சே முதலமைச்சர் மகனை பற்றி குற்றம் சொல்கிறாங்க. இவர் மருமகன் வந்து இப்போ துபாய் லண்டனில் இருக்கார். அது அவர் தானே பெண் நடத்துகிறாரு, அவர் தானே ஆலோசனை நடத்துறாரு, அவர் ஆளே இல்லையே. கடுமையாக இன்னைக்கு ஒரு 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 வாரமாக அதிமுக IT wing கடுமையாக பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வாரமாக நான் அதை கவனிக்கிறேன், கடுமையாக உழைக்கிறார்கள். இப்போ திமுக ஒரு காலத்தில் கடுமையாக உழைச்சவங்க பின்தங்கிட்டாங்க. இப்போ இதுக்கு ஏன் அது வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கு திமுகவில்? மகனுக்கு மருமகனுக்கு தான் பிடிக்கலையா? இல்லை ம மருமகன் இந்த நேரத்தில் லண்டனில் போய் உட்காந்துருக்காருங்க, இங்கே ரெய்டு கீடெல்லாம் நடந்துட்டுருக்கு, அவர் அங்கே போய் உட்காந்துருக்காரு. அவர் தான் முக்கியமான சாணக்கியனன்னு சொல்லுவாங்க திமுகவுக்கு. அவர் இப்போ இங்கேயே இங்கேயே சென்னையிலே இல்லையே. இப்படி பல விஷயங்கள் நமக்கு முடிச்சுகளை அவுக்க முடியாத மு முடிச்சுகளும் விடைகள் தெரியாத சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். அது காலம்தான் பதில் சொல்லும்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.